ஓம் ஸ்ரீ விநாயகரே போற்றி, ஓம் ஸ்ரீ பாலசுப்பிரமணியரே போற்றி. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாழ்க வளமுடன். ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். இன்றைய தினம் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். அந்த மாதிரி பெயர்ச்சி ஆவையில் ஒவ்வொரு விதமான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்குறாரு. அது ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு, எப்போ பெயர்ச்சி நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம். அந்த வகையில் சுக்கிரன் அப்படின்னா யாரு, அவர் என்ன செய்வார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ சுக்கிரன் அப்படின்னா எப்பேற்பட்டவர், அவர் என்ன மாதிரி விஷயங்களுக்கு அவர் அதிபதியாக இருக்கார் அப்படின்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, சுக்கிர தசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 20 வருட காலங்கள். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரணங்கள், உயர்ந்த அந்தஸ்து, வீடு, வண்டி, வாகனங்கள் இப்படின்னு வசதியாக இருக்கிறார் அப்படின்னா சுக்கிர தசை நடக்குது அவருக்கு. அதனால தான் அவர் அந்த மாதிரி இருக்காரு. பிறக்கையிலே சுக்கிர தசையில பிறந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றது வழக்கம். ஆனால் இருந்தாலும் சுக்கிரன் அப்படிங்கிறவர் எப்பேற்பட்டவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விபரீத ராஜயோகங்களை அள்ளித்தரக்கூடியவராக அவர் இருக்கார். ராஜயோகங்கள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த ராஜயோகத்தை கொடுக்கிறவர் அப்படின்னாலே சுக்கிர பகவான் தான். அந்த வகையில் சுக்கிர பகவான் எதுக்கெல்லாம் இந்த மாதிரி வர்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகங்கள், அதாவது சுகபோகமாக ஒருத்தர் வாழணும் அப்படின்னா அவரோட பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரன் ஒரு நல்ல நிலையில் இருக்கணும். என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னா ஆட்சி பெற்றிருக்கணும், வீட்டிலிருந்து உச்சம் பெற்றிருக்கணும். இந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்புகள் இருந்தது அப்படின்னா நல்லா அருமையாக இருக்கும். அவரோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா பிறந்ததுலேருந்தே ஒரு சுகபோகமான வாழ்க்கை அவர் வாழக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா சுக்கிரன் நல்லா இருந்தார் அப்படின்னா தான் சந்தோஷம், சுகம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா களத்திரம் அப்படின்னு சொல்லி மனைவி ஸ்தானங்கள், மனைவி அமைகிறது. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் இன்பங்கள், அன்பு, காதல் மலர்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சுக்கிரனோட வேலைகள் தான். சுக்கிரன் தான் காதலுக்கே அதிபதியானவர். அது மட்டும் இல்லாமல் திருமணம் நடத்தி வைக்கிறதும் அவர் தான். சின்ன சின்ன இன்பங்களை கொடுக்கறதும் சுக்கிரன் தான். அதே போல் பணம் பொருளாதாரத்தை அதிகப்படுத்தி தர்றதும் நம்ம சுக்கிர பகவான் தான். அந்த வகையில் பார்த்தோம்னா பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அழகு, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கிறது, தோற்றமாக இருக்கிறது, கவர்ச்சியாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், அறிவாற்றலாக இருக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சுக்கிர பகவானோட வேலை தாங்க. அப்போ சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கார்.
சுக்கிர பகவானை பொறுத்த வகையில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த சுக்கிர பெயர்ச்சி நடக்கையில் சில ராசிகளுக்கு சில மாற்றங்கள் நடக்குது. அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா 5 ராசிகளுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பான பலன்களை அவர் கொடுக்க போகிறார். அது எந்த மாதிரி பலன்களை 5 எந்தெந்த ராசிகளுக்கு எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆடம்பரமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் அப்படின்னா நம்ம சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவான் இருந்தாலே பார்த்தீங்கன்னா பட்டம், பாராட்டுக்கள், பதவி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேடி வரும். தேடி வர்ற ஒரு நல்ல காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லணும். அந்த வகையில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் இப்போ சுக்கிர பெயர்ச்சியால் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சுக்கிர பெயர்ச்சி எப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சோபகிருது வருடம் மாசி மாதம் 25ஆம் நாள் பார்த்தீங்கன்னா மார்ச் 8ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிர பகவான். ஏற்கனவே கும்ப ராசியில சனி பகவான், சூரிய பகவான் இருக்காங்க. அவங்க கூட போய் என்ன பண்றாரு, சுக்கிர பகவான் சேர்றார். இந்த மாதிரி சேர்றதுனால என்னென்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா உங்களோட ராசிக்கு பார்ப்போம். மேச ராசி அன்பர்களுக்கு இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை தரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா உங்களோட ராசியிலே பார்த்தீங்கன்னா ராசியிலேருந்து 11ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார். இந்த 11ஆம் இடத்து சுக்கிர பகவான் என்ன மாதிரி பலன்களை தருவார் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பொது பலனாக நம்ம பார்க்க போகிறோம். அவரவர் ஜியோ சாதகத்தில் எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்றிருக்கார், வலுவாக இருக்கார், எப்படி இருக்கார், அதனோட தசா புத்திகள் என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் உங்களோட ஜியோ சாதகத்தை எடுத்து பார்த்துக்கணும். அந்த வகையில் அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளோட பலன்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல அருமையான பலன்களை உங்களுக்கு தரக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஆமாம், அந்த வகையில் உங்களோட ஜெய சாதகத்தை நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கங்க. தசாபுத்தி அடிப்படையில் பார்த்துக்கங்க. நம்ம வந்து ராசி அடிப்படையில் பொது பலனாக நம்ம இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத மேச ராசிக்கு பார்க்குறோம். மேச ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் அதிபதி, மேச ராசிக்கு இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியான சுக்கிர பகவான் இப்போ எங்கே சஞ்சாரம் செய்ய போகிறார், இவ்வளவு நாளாக எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மகர ராசியில இருந்த சுக்கிர பகவான் இப்ப கும்ப ராசிக்கு பெயர்ச்சி அடைக்கிறார். அப்ப என்ன விதமான பலன்கள் இருக்கும் அப்படின்னா வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொழில் சம்பந்தப்பட்ட லாபங்கள் உங்களுக்கு நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அரசு சார்ந்த அனுகூலங்கள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்குது. அரசாங்க வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, வீடு நிலம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதற்கான பண பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே வரக்கூடிய ஒரு காலகட்டம். ஆமாம், அது இல்லாமல் இன்னும் நல்லா பார்க்க போனோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா திருமண வாழ்க்கையில் கசப்புகளோடு வாழ்ந்த தம்பதிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று சேரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். ஒரு பார்த்தீங்கன்னா உற்சாகமாக உங்களோட வாழ்க்கையை தொடங்குறதுக்கு, மீண்டும் தொடங்குறதுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. இன்னொரு விஷயமா தொட்டதெல்லாம் துலங்குற காலம் அப்படின்னு சொல்கிறது இந்த காலம்தான். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 2க்கும் 7க்கும் 7க்கும் அதிபதி 11ல் இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பான ஒரு நல்ல பலன் தான். ஒரு மிகப்பெரிய நல்ல பலன். என்ன மாதிரி பலன்கள் இருக்குது அப்படின்னா, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, அது இல்லாமல் தொழிலேருந்து வருமானம் அதிகமாகிறது, அது இல்லாமல் திருமண காலகட்டம், அதாவது திருமணத்திற்காக முயற்சி செஞ்சவங்க, திருமணத்தில் தடை இருந்த விஷயங்கள், அடுத்து பார்த்தோம்னா திருமணம் பண்ணியும் பிரச்சனைகளில் இருந்தவங்க, அதாவது பிரிந்து இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் ஒன்று சேர்ந்து சிறப்பான ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு இந்த சுக்கிர பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப பேருதவியாக இருக்க போகுது. அப்போ பாருங்க, 11ஆம் இடத்துல இருக்கிறவங்க, அரசு வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் பட்டம் பதவிகள் கிடைக்க போகுது. வெளிநாடு சுற்றுலா செல்லக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். மேசராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப சுற்றுலா போகிறதுக்கான ஒரு அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லணும். இதில் முக்கியமான ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, வருமானம் அப்படிங்கிறது இரட்டிப்பாக போகிறது. இது ஒரு மிக அருமையான விஷயம். அது இல்லாமல் கணவன் மனைவிகளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா காதல் அன்பு அதிகரிக்க போகுது, அன்னோனியம் அதிகரிக்க போகுது, சுகபோகமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் ரொம்ப இந்த சுக்கிர பயிற்சியால் நல்ல மாற்றங்கள் உண்டு. அரசு சார்ந்த அனுகூலங்கள் நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா தொழில் வாய்ப்பு அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா நிறைய கிடைக்க போகுது. தொழில் முதலீடு செஞ்சு நல்ல வருமானம், உங்களுக்கு நல்ல வருமானம் அமைய போகுது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா மேச ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியால் மிகப்பெரிய லாபமும் ஆதாயமும் சுகபோகமான ஒரு வாழ்க்கையும், அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பயிற்சியாக தான் சுக்கிர பயிற்சி அப்படிங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேசராசி அன்பர்கள் தான் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஜாதகங்களை நிறைய அனுப்பி பார்த்துருக்காங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த சுக்கிர பயிற்சி அப்படிங்கிறது மிக சப்போர்ட்டிவாகவே உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த சுக்கிர பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல காலகட்டமாகவே உங்களுக்கு அமைகிறது அப்படின்னே சொல்லணும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நமது மேசராசி அன்பர்கள் நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துருக்கீங்க. ஜாதகம் பார்த்தது மட்டும் இல்லாமல் அவங்களோட தசாபுத்தி அடிப்படையில் கர்ம பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த வகையில் அனைவருக்கும் நமது பாலசுப்ரமணியரின் சார்பாக நன்றியும் வணக்கங்களும்.